இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பாருங்க, அழைப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது, ஆயத்தம் இல்லை. தேவ பிள்ளைகளுக்கு என்ன தெரியும் சொன்னா, சபை கூடி வருகிறதின் மதிப்பு தெரியும், தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடுகிறதுக்கான மதிப்பு தெரியும், ஜெபத்தினுடைய மேன்மை தெரியும், வல்லமை தெரியும், தேவனோடு கூட நேரம் எடுக்கிறதுல இருக்கிற காரியங்கள் நமக்கு தெரியும். உலகத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம், ஆனா தெரிந்த நீ அதை இழந்து போகிறாய் என்று சொன்னா உன்னை விட புத்திசாலி யாரும் இருக்க முடியாது. வாய்ப்புகள் வருகிற போது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா தேவன் வாய்ப்புகளை எல்லா நேரங்களிலும் தந்து கொண்டு இருக்கிறது இல்லை. ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு ஒரு போதகனாக அழைக்கப்படாமல் இருக்கலாம், ஒரு மிஷனரியாக அழைக்கப்படாமல் இருக்கலாம், ஒரு ஊழியக்காரனாய் அழைக்கப்படாமல் இருக்கலாம், அல்லது ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சராக, அல்லது ஒரு வாலிபர்களுக்கான ஊழியங்களை செய்ய ஒருவேளை நீங்கள் அழைக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.